அருட்பெரும் ஜோதி. தீபாவளி அன்று சொல்ல வேண்டிய சக்தி மிக்க மகாலட்சுமி வசிய, குபேர வசிய, செல்வ ஆகர்ஷண வசிய மந்திரத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். நாளை தீபாவளி அன்று ஒரு சிறு இனிப்பை உங்கள் கையில் எடுத்து வச்சு, லெஃப்ட் கையை மேலே வச்சு, தொப்புள் கடி கட்ட இந்த இரண்டையும் வைத்து வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு சிறு தீபமும் ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் ஏற்றி வைத்து கொண்டு நீங்கள் மனமாற முதல்ல உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை குபேர ஆகர்ஷணமாக வேண்டும், குபேர கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று ஜபம் செய்யுங்கள். அவ்வாறு ஜபம் செய்யும் பொழுது உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய குபேர எண்ணங்கள், குபேர ஆகர்ஷணங்கள் ஆக்டிவேட் ஆகும். அதாவது குபேர எனர்ஜி ஆக்டிவேட் ஆகும். அதன் மூலமாக தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்காம தொழில் உருவாகும், தொடர்புகள் உருவாகும், செல்வம் வரும், தடைப்பட்ட பணம் வரும், திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஸோ நவநிதிகளின் நாயகனாக இருக்கக்கூடிய குபேரர் எப்போதுமே வானத்தில் பறக்கும் போது அந்த வானமே தங்க நிறத்தில் ஜொலிக்குமாமா. அவரை சுற்றி எப்போதுமே நவநிதிகள் இருக்கும். அவ்வாறு நவநிதிகளை நம்பி குபேரரை பார்த்து தீபாவளி அன்றும் தீபாவளியிலிருந்து வரக்கூடிய மூன்று நாட்கள் யார் ஒருவர் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்து அந்த இனிப்பை வடக்கு திசையில் தூக்கி போடுறாங்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு முறையில் குபேரரின் செல்வ ஆகர்ஷணங்கள் கிடைத்தே தீரும். அது மட்டுமல்ல, பணம் மட்டுமா இல்லை, தோஷங்கள் நிவர்த்தியாகும், ராகு கேது தோஷங்கள் சரியாகும், நாகதோஷங்கள் சரியாகும், பச்சி சாபங்களும் கூட சரியாகும். எதிர்பாராமல் நீங்கள் ஏதாவது உயிர்களை கொண்டிருந்தாலும் கூட குபேரருக்குரிய இந்த தனகுபேராய மந்திரத்தை யார் ஒருவர் தீபாவளி என்று ஜபம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த சாபம் கூட நிவர்த்தியாகும் என்று வேதனா நூல்களையும் நம்மளோட குபேர ரகசிய புத்தகத்திலும் நான் பதிவு செஞ்சிருக்கேன். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை நீங்கள் குபேரபட்டினத்தில் இருக்கக்கூடிய குபேரரையும் சித்திரக்கலா அம்மாவையும் மனதார நினைத்து சொல்லுங்கள். அந்த மந்திரம் உங்களுக்காக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் தனகுபேர தேவாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தனகுபேர தேவாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தனகுபேர தேவாய நமக.
நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். உங்களுக்குள் குபேரர் வருவார், குபேர கடாட்சத்தை தருவார். அதன் மூலமாக உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்வில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் தரும் ஒரே தெய்வம் குபேர தெய்வம். அனைத்து தெய்வங்களை வழிபட்டாலும் கடைசியாக செல்வத்திற்கு இந்த தெய்வத்துக்கிட்ட தான் வரணும். இந்த தெய்வத்தை பிடித்தால் அனைத்து தெய்வங்களும் உங்களிடம் வரும். அப்பேற்பட்ட எச்சர்களின் குருவான தலைவனான குபேரரை நாம் வணங்குவோம் இந்த தீபாவளி அன்றும் தீபாவளியிலிருந்து வரக்கூடிய மூன்று நாட்களும். இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரத்தை அனைவரும் ஜபம் செய்யுங்கள். குபேரபீடத்து குபேரரின் முழு அருளும் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? குபேரானு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நவம்பர் இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில், நவம்பர் ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில், நவம்பர் பதினாறாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. உங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். எல்லாம் வல்ல குபேரரின் முழு அருளும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கட்டும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.